நான் டாக்டர் அகமது ஷியாம், சமூக மேம்பாட்டு பணியகத்தின் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே அண்மை காலமாக நாங்கள் எல்லோரும் முகம் கொண்ட எதிர்கொண்ட வெள்ளத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளும் அதனை தொடர்ந்து ஏற்படுகின்ற சுகாதார பிரச்சனைகளையும் அதனை எவ்வாறு தடுத்து கொள்ளலாம் சம்பந்தமான விடயங்கள் இன்று கலந்துரையாடப்பட்டன. அவைகளிலே இருந்து சுருக்கமாக தமிழிலே கூறுவதற்கு நான் இங்கே வந்துள்ளேன். குறிப்பாக இன்று நாங்கள் எல்லோரும் மிக பாரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்துள்ளோம். பல உயிர்களை இழந்துள்ளோம். பொருளாதார ரீதியில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நேரத்திலே தொற்று நோய்களும் மன ரீதியான பிரச்சனைகளும் மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. இதை நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இதற்கு முகம் கொடுத்து சுகாதார சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்வது எம் எல்லோருடைய கடமையாகவும் இருக்கின்றது. தொற்று நோய்களை எடுத்துக்கொண்டால் இன்று அதிகமான வயிற்றுப்பெருக்கு, வயிற்றோட்டம், எலிக்காய்ச்சல், சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டெங்கு போன்ற பிரச்சனைகள் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகள், மன அழுத்தத்துக்கு உட்படுகின்ற பிரச்சனைகளை இங்கு நாங்கள் முகம் கொடுக்கின்றோம். எனவே தொற்று நோய்களை பொறுத்தவரையிலே நாங்கள் முதலாவதாக நாங்கள் உண்கின்ற உணவு மிகவும் பரிசுத்தமானதாகவும் சமைத்த உணவாகவும் இருக்க வேண்டும். பொதுவாக இன்று அதிகமானவர்கள் உணவு சமைத்து மக்களுக்கு வழங்குகின்றார்கள். நீங்கள் சமைக்கும் பொழுது சுகாதார நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும். சுகாதாரமான முறையிலே உணவுகளை சமைக்க வேண்டும். உணவுடைய தரம் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டும். நீங்கள் வழங்குகின்ற நீர், நீங்கள் அருந்துகின்ற நீர் மிகவும் சுகாதாரமாக இருக்க வேண்டும். முடியுமாக இருந்தால் கொதித்தாரிய நீரினை பகிர்ந்து கொள்ளுங்கள், அருந்து கொள்ளுங்கள். நீங்கள் போத்தலிலே அடைக்கப்பட்ட நீரினை அருந்தும் பொழுது, அதனை வழங்கும் பொழுது தரமான நீர் என்பதனை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோன்று இந்த காலங்களிலே எலிக்காய்ச்சல் அதிகமாக பரவுகின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. வெள்ளத்துக்கு முகம் கொடுக்கின்றவர்கள், மக்களை காப்பாற்றுவதற்காக செல்கின்றவர்கள், வீடுகளை சுத்தம் செய்வதற்காக செல்கின்றவர்கள் எலிக்காய்ச்சலிலிருந்து உங்களை தவிர்த்து கொள்வதற்காக வேண்டி வைத்தியர்களுடைய ஆலோசனையின்படி டாக்ஸிசைக்ளின் என்கின்ற அந்த மருந்தினை எடுத்துக்கொள்ள முடியும். குறிப்பாக இந்த மருந்து எடுக்க முடியாதவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், சிறுவர்கள், இந்த மருந்துக்கு அலர்ஜிக்கு உள்ளவர்கள் இந்த மருந்தினை எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்டவர்கள் டாக்ஸிசைக்கிளின் நாங்கள் பார்க்கின்றோம், பொதுவாக எல்லோரும் இதனை எடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை காண்கின்றோம். இதற்கு அலர்ஜிக் ஏற்படுத்துபவர்கள் இருக்கின்றார்கள், இதனை பாவிக்க முடியாதவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இந்த மருந்தினை எடுக்கும் பொழுது வைத்திய ஆலோசனைக்கு ஏற்றவாறு இதனை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் அதிகமாக நாங்கள் இன்று காண்கின்றோம், சுகாதார பிரச்சனைகளை காண்கின்றோம். நீங்கள் இடம்பெயர்ந்த முகாம்களிலே இருக்கின்றீர்கள். அங்கே சுகாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தடுமல், காய்ச்சல் போன்ற விடயங்கள் காணப்படுகின்றன. இவைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களோடு இருப்பவர்களுக்கு வயிற்றுப்போக்கு, சுகாதார பிரச்சனைகள் இருந்தால் அவர்களை பாதுகாப்பான முறைகளை வைத்துக் கொள்ளுங்கள். முகக்கவசம் அணிவது, கைகளை கழுகிக்கொள்வது போன்ற அடிப்படை சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொள்ளுங்கள். குறிப்பாக இன்று வெள்ளப்பெருக்கின் காரணமாக பல இடங்களிலே நீர் தேங்கி காணப்படுகின்றது. இதனால் நுளம்பு பெருக்கம் அதிகமாகும். இதனால் டெங்கு, சிக்குன்குனியா போன்ற வருத்தங்கள், நோய்கள் உங்களை பாதிக்கும். எனவே அவைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் குறிப்பாக மன அழுத்தம் அல்லது மன ரீதியான பிரச்சனைகளுக்கு இந்த மக்கள் முகம் கொடுக்கின்றார்கள். எனவே இந்த இடத்திலே உங்களுடைய மிக முக்கியமான பொறுப்பு, மன ரீதியான பிரச்சனைகளுக்கு உட்பட்டவர்களை நீங்கள் முதலாவதாக அவர்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களோடு கதைக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல விடயங்கள் கூறுவது என்பதை விட அவர்கள் சொல்கின்ற விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்களோடு கதைக்க வேண்டும். அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கு படிப்படியாக அவர்களை முகம் கொடுக்க வேண்டும். உதாரணமாக சிறுவர்களை பொறுத்தவரையிலே அவர்களோடு விளையாடுவது, அவர்களோடு பாடல்கள் செய்வது, நடனமாடுவது, இவ்வாறான விடயங்கள். குறிப்பாக நீங்கள் அவர்களுக்கு இந்த உணவு போன்ற விடயங்களை கொடுக்கும்போது அதனோடு சிறுவர்களுக்கு விளையாடக்கூடிய சித்திரம் வரையக்கூடிய பொருட்களையும் நீங்கள் கொடுத்து கொள்வது நல்லது. அதுபோன்று அவர்களை நாளாந்த நடவடிக்கைகளை படிப்படியாக நீங்கள் அவர்களை உட்படுத்த வேண்டும். அதுபோன்று யாராவது இந்த மன ரீதியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்தால் நீங்கள் வைத்தியருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். மனநல சேவைகளுக்காக வேண்டி 1926 என்கின்ற ஒரு தொலைபேசி இலக்கம் 24 மணித்தியாலமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு ஏதாவது மன அளவான பிரச்சனைகளோ அல்லது சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை பெற விரும்பினால் அவர்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அதோடு பெண்களுக்கான மாதவிடாய் சம்பந்தமான சுகாதார நடவடிக்கைகளையும் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். எனவே இவ்வாறான விடயங்களை நாங்கள் செய்து கொள்வது மூலமாக நாங்கள் இருக்கின்ற இந்த பாரிய பிரச்சனைகளுக்குள் எங்களுக்கு ஏற்படுகின்ற சுகாதார பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். இது எங்கள் ஒவ்வொருடைய பொறுப்பு என்பதை நினைத்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக நாங்கள் எல்லோரும் பாதுகாப்பான ஒரு நிலையினை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.